Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மக்கள் சட்டம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது அவசியமானது. மற்றும் பார்த்திங்கன்னா நம்ம வேல்யூ அப்டேட் சேனலில் வந்து போடுற அப்டேட்ஸ் வந்து எல்லாமே வந்து பல விதமான சட்டங்களாக இருக்கும். 370 வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் வந்து பாருங்கள், சட்டம் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்ஸ், சோசியல் மீடியா குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமானது. சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதன் மூலம் நம்ம போடுற அப்டேட்ஸ் கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் வந்து சட்டம் வந்து தெரிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீடியோஸை பார்க்கும் பொழுது சட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் திரும்பி பாருங்கள், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்கள். அண்டர்ஸ்டாண்ட் ஆகலாம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள், முழுமையான வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆன்டி கரப்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து அரசு ஊழியர் வந்து லஞ்சம் வந்து வாங்கினா என்ன நடைமுறை எடுக்க வேண்டும், எப்படி அதை அணுக வேண்டும் அப்படிங்கிறதும் அதோடைய சட்ட நுணுக்கங்களும் நம்ம வந்து சட்ட செயல்முறைகளும் அதை பார்க்க போகிறோம். இது வந்து என்ன சட்டத்தில் வந்து இந்த ஆன்டி கரப்ஷன் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது அரசு ஊழியர் வந்து லஞ்சம் கேட்டால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது இது என்ன சட்டத்தின் கீழ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழல் தடுப்பு சட்டம், அதாவது Prevention of Corruption Act 1988 அப்படிங்கிற சட்டத்தின் கீழே வருது. இதில் வந்து அரசாங்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இரண்டுக்கும் தனித்தனி பிரிவுகள் இருக்கிறது, ஊழலை வந்து ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது அரசு அலுவலர் வந்து லஞ்சம் வாங்கினா என்னெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தடுக்கணும், லஞ்சத்தை வந்து தடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோள் வந்து இந்த சட்டத்தினுடைய குறிக்கோள். அரசு அலுவலர் வந்து அதிகாரப்பூர்வ கடமையை ஒன்று செய்யணும் அப்படின்னா அந்த கடமையை செய்ய வேண்டும். அதை செய்யாமல் இருப்பதற்கு லஞ்சம் வாங்குவது, இல்லை ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலை செய்வதற்காக லஞ்சம் வாங்குவது, இதெல்லாம் வந்து தவறு. சட்டத்தின் வந்து Prevention of Corruption Act 1988 தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அதாவது லஞ்சம் பெறுதல், இல்லீகல் கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அதை வந்து இதை வந்து எப்படி டீல் பண்ணுறது, யார் வந்து இந்த சம்பந்தமான இதை வந்து விசாரிப்பார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாடு அரசு ஊழியர் வந்து லஞ்சம் வாங்கினா பார்த்தீங்கன்னா டிவிஏசி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது Directorate of Vigilance and Anti Corruption. இந்த அமைப்பு இது வந்து மாநில அரசை வந்து அரசு ஊழியர்கள் ஊழல் வாங்குவதை தடுப்பதற்காக ஆன்டி கரப்ஷன் அதாவது உருவாக்கப்பட்டது, ஊழல் தடுப்பு பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மத்திய அரசு ஊழியர் வந்து லஞ்சம் வாங்கினா மத்திய அரசு ஊழியர்களுக்கு உண்டான அமைப்பு ஆன்டி கரப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ, அதாவது Central Bureau of Investigation Anti Corruption Wing அப்படின்னு இருக்கு. இது வந்து மத்திய அரசு ஊழியர் தடுப்பு பிரிவுக்கு வந்து இது வந்து செயல்பட்டு அவர்கள் மத்திய அரசின் ஊழியர்களாக பணிபுரியும் இடத்துல வந்து லஞ்சம் வந்து பெறப்படும் பொழுது இந்த அமைப்பு சிபிஐ வந்து செயல்படும் ஒன்று. இது அடுத்து பார்க்கும்பொழுது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அடுத்தபடியே வரிசையாக வரும் பொழுது ட்ராப் கேஸ். இந்த ட்ராப் அப்படிங்கிறது வந்து ஒருவரை வந்து லஞ்சம் வாங்குவதை ட்ராப் பண்ணி பிடிப்பது. அது எப்படி அப்படின்னா கையும் களவுமாக பிடிக்கும் செயல்முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு லஞ்சம் வாங்கினா எப்படி வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னு. அதாவது புகார் கம்ப்ளைண்ட் கொடுப்பல். முதல் ஒருத்தர் லஞ்சம் கேட்டார்னா நீங்கள் போய் மாநில அரசு ஊழியராக இருந்தால் நீங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து டிவிஏசி, அந்த அதாவது Director of Vigilance and Anti கரப்ஷனில் வந்து அரசு ஊழியர் மாநில அரசு ஊழியருக்கு மேலே புகார் கொடுக்கணும். இதே மத்திய அரசு ஊழியராக இருந்தால் CBI, Central Bureau of Investigation Anti கரப்ஷனில் வந்து புகார் கொடுக்கணும். இது வந்து பொதுமக்கள் வந்து ஒருவர் வந்து கிட்ட லஞ்சம் கேட்டால் அரசு ஊழியரை வந்து புகார் கொடுக்கறது முதன்மையான விஷயம். அதை வந்து முன் விசாரணை, அது லஞ்சம் அந்த புகாரை வந்து நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொடுத்த முன்பு முன் விசாரணை, அதாவது ப்ரீ வெரிஃபிகேஷன் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிகாரிகள் வந்து ஆரம்ப சோதனை செய்வார்கள். புகார் நம்பகத்தன்மையானதாக இருக்கிறதா என்று வந்து அவர்கள் வந்து ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். அடுத்து வந்து ட்ராப் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஆமாம், இவர்கிட்ட வந்து லஞ்சம் இந்த அதிகாரி கேட்டிருக்காரு, அதனால தான் நம்மகிட்ட வந்து இவர் வந்து புகார் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத உண்மைத்தன்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து ட்ராப் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணுவாங்க அந்த அதிகாரிகள் புகார் கொடுத்தவருடன் சேர்ந்து. அதாவது புகார் அளித்தவருடன் பணம் வந்து கொடுக்கப்படும். யார் கொடுப்பாங்க அப்படின்னா வந்து அந்த லஞ்ச ஒழிப்பு துறையினர் வந்து பணத்தை வந்து கொடுப்பார்கள். அந்த நோட்டில் வந்து ஃபெனாலப் தெரப்பி அப்படின்னு சொல்லி ஒரு பவுடர், ஃபெனால் போத்தலனின் அப்படின்னு ஒரு பவுடர் வந்து பூசப்படும். அதுக்கு வந்து கண்ணுக்கு வந்து தெரியாமல் வந்து இருக்கும் அந்த பணத்தின் மீது. அந்த பணத்தை வந்து அவங்க பணமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரப்ஷன், ஆன்டி கரப்ஷன் அதிகாரிகள் தான் கொடுப்பாங்க. அந்த கெமிக்கலை தடவி கொடுப்பாங்க. அந்த கெமிக்கலை, அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் நீங்கள் வந்து யார் லஞ்சம் கேட்டார்களோ அந்த அலுவலரிடம் பணத்தை வந்து கொடுக்கும் பொழுது, அவர் வாங்கும் பொழுது அந்த ரசாயனம் அவர் கையில் வந்து பட்டு விடும். அது அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக ஆன்டி கரப்ஷன் விங் வந்து அவரை கைது செய்து அப்போது வந்து அதன் மூலமாக அந்த கையில் கலர் சேஞ்ச் ஆகும். அதை வைத்து அதன் அடிப்படையில் வந்து அவர் மீது வந்து வழக்கு வந்து பதியப்படும். கையும் களவுமாக வந்து கைது செய்யப்படுவார்கள். அலுவலர் வந்து பணம் வாங்கும் தருணத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவிஏசியும் சிபிஐ, மத்திய அரசு மாநில அரசு குழு வந்து பிடிக்கும். ஏன்னா மத்திய அரசுனா மத்திய அரசுக்கு வந்து சிபிஐ, மாநில அரசுக்கு டிவிஏசி, இந்த அதிகாரிகள் வந்து கையும் களவுமாக பிடிப்பார்கள். அடுத்து பிடித்த பின்பாப்பு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க, விசாரணை நடக்கும். சாட்சியங்கள், ஆவணங்கள், ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து சேகரிக்கப்படும். இதெல்லாம் வந்து சேகரிக்கப்பட்டு வந்து எஃப்ஐஆர்லாம் போடுவாங்க. அந்த ஆன்டி கரப்ஷன் சம்மந்தமாக கேஸ் வந்து ஃபைலிங் வந்து ஆகும். அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், அதாவது ஊழல் தடுப்பு சட்டத்தில் வந்து செக்ஷன் பிரிவு 7, 13 இது கீழ் வந்து வழக்கு வந்து பதியப்படும். இது வந்து எந்த நீதிமன்றத்தில் வந்து நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஸ்பெஷல் கோர்ட் வந்து இதுக்காக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. அந்த Special Court for Prevention of Corruption Act case அப்படிங்கிற கோர்ட்டில் வந்து நடக்கும். இது வந்து ஒவ்வொரு மாவட்டம் மாநகராட்சியில் அந்த Special Court for Prevention of Corruption court வந்து இருக்குது. இது ஒரு சிறப்பு அமர்வு நீதிமன்றம், ஸ்பெஷல் செஷன்ஸ் கோர்ட்னு சொல்லுவாங்க. விரைவாக வந்து நடக்கும் இந்த கேஸ் வந்து இந்த ஸ்பெஷல் கோர்ட்டில். ஊழல் வந்து வழக்குகளுக்கு மட்டும் நியமிக்கப்பட்ட நீதிபதி வந்து ஸ்பெஷல் ஜட்ஜாக இதில் வந்து விசாரிப்பார். விரைவான விசாரணை வந்து நடைபெற்று விரைவாக வந்து இதில் வந்து தீர்ப்பு வந்து வழங்கப்படும். இதில் வழக்கு முடிவு வந்து எப்படினாலும் இருக்கலாம். அது வந்து வழக்கு விசாரணை, அதாவது production of documents, evidence, witness before the court, அதுபடி இருக்கும். இதுக்கு வந்து சிறை தண்டனைன்னு பார்க்கும்போது, குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சிறை தண்டனை பார்க்கும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா 3 முதல் 7 ஆண்டு வந்து சிறை தண்டனை வழங்கப்படும். குற்றத்தின் தன்மையை பொறுத்து வந்து சிறை தண்டனை வந்து இருக்கும். மற்றும் அபராதமும் பண அபராதம், அதாவது கூடுதலாக விதிக்க வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ குற்றம் நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா வந்து விடுதலை வந்து செய்யப்படுவார்கள்.
குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நம்ம சொன்ன மாதிரி 3 ஆண்டுகளிலிருந்து 7 ஆண்டுகள் வரை அந்த குற்றத்தின் தன்மைக்கு குவாண்டம் ஆஃப் கரப்ஷன், எவ்வளோ பணம் வந்து அவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி அவங்க மேலே இதே மாதிரியான ஊழல் குற்றங்கள் இருக்கா, இந்த விஷயங்களெல்லாம் பரிசீலனை பண்ணி நீதிபதி அவருடைய டிஸ்கிரிஷனரி பவரில் வந்து மற்றும் வழக்கு சட்டங்களை வைத்து முடிவு பண்ணி அவர் வந்து தண்டனை வந்து வழங்குவார். அவர் தண்டனை குவாண்டம் ஆஃப் சென்டென்ஸ் வந்து அவருடைய டிஸ்கிரிஷனரி பவர் படி வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறது நம்ம வந்து பதிவு பண்ணிக்கிறோம். இதுதான் வந்து மிக சுருக்கமான வந்து ஒரு Anti Corruption Prevention of Corruption Act 1988 ஒரு சின்ன ஒரு ப்ரொசீடிங்ஸை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுனால வந்து நம்ம போடுற கண்டென்ட் வந்து உங்களுக்கு உடனே உடன் ரீச் ஆகும். நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். மிக்க நன்றி, வணக்கம்.